1965 இந்தியா அதுவரை கண்டிராத ஒரு மாணவர் போராட்டத்தை சந்தித்தது.
புத்த பிட்சுக்கள் கடந்த போராட்டத்தின் உயிர் தியாகத்துக்கு பிறகு உலகத்திலேயே தமிழ்நாட்டில்தான் மிகப்பெரிய அளவுக்கு உயிர் தியாகம் நடந்திருக்கிறது மொழிக்காக என்று ஐநா சபையிலேயே கருத்து பதிவு செய்தார்கள்.
இந்தி திணிப்புக்கு எதிராக தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க என கோஷமிட்டு தன்னெழுச்சியாக திரண்ட மாணவர்கள் தங்கள் உயிரையும் துச்சமாக துறந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றி எழுத காரணமாகினர். நடராசன், Thalamuthu, Rajendran ஆகியவை தமிழக ஹிந்தி எதிர்ப்பு வரலாற்றில் மறக்க முடியாத பெயர்களாகின. தமிழ்நாடு அரசியலின் புதிய அத்தியாயமும் எழுதப்பட்டது. தமிழ்நாட்டில் 1930களில் தொடங்கி 1960களில் உச்சமடைந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் 1965ஆம் ஆண்டு ஏன் மறக்க முடியாத ஆண்டாக மாறியது?
65 போராட்டம் தான் களத்தில் பல தலைவர்களை, வேறு வேறு கட்சிகளை சார்ந்தவர்களாக இருந்தால் கூட புதிய தலைமுறையை தலைவர்களை உருவாக்கி தந்தது இந்த 65 போராட்டம் தான்.
இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்த தமிழக மாணவர்களின் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் நடந்தது என்ன? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். 1937இல் ராஜாஜி தலைமையிலான காங்கிரஸ் அரசு அப்போதைய மதராஸ் மாகாண பள்ளிகளில் இந்தியை கட்டாய பாடமாக்கியது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஈவேரா பெரியார், மறைமலை அடிகளார், நாவலர் சோமசுந்தர பாரதியார், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் தலைமையில் ஆயிரக்கணக்கான இளைஞர்களும் பெண்களும் பெரும் திரளாக போராட்டங்களில் ஈடுபட்டனர். சுமார் 3 ஆண்டுகள் தொடர்ந்த இந்த போராட்டத்தில் பலர் உயிர் தியாகம் செய்தனர். 20 வயதேயான நடராசன் இந்தி திணிப்பை எதிர்த்து 1938இல் சென்னையில் கைதாகி சிறையில் உடல்நலம் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தார். அந்த வகையில் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் முதலில் ஏற்பட்ட உயிரிழப்பு நடராசனுடையது. நடராசனின் மரணம் தமிழகம் முழுவதும் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்திய நிலையில் நடராசன் உயிரிழந்து சரியாக ஒரு மாதத்தில் Thalamuthu என்ற இளைஞரும் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கைதாகி சிறையில் உடல்நலம் குன்றி காலமானார். Thalamuthu, நடராசன் ஆகிய இரு இளைஞர்கள் சிறையிலேயே உயிரிழந்த செய்தி தமிழகத்தையே உலுக்கியது. ஆனால் அப்போதைய மதராஸ் மாகாண முதல்வர் ராஜாஜி எதற்கும் அசைந்து கொடுக்கவில்லை. ராஜாஜியின் பிடிவாதம் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை இன்னும் தீவிரமாக்கியது. இதற்கிடையில் இரண்டாம் உலகப் போர் காரணமாக 1939இல் ராஜாஜி அரசு பதவி விலகியது. அதன் பிறகு வந்த ஆளுநர் லார்ட் எர்ஸ்கின் 1940இல் இந்தி கட்டாயமாக்கப்பட்ட அரசாணையை திரும்பப் பெற்றார். சுமார் 25 ஆண்டுகள் அமைதியாக இருந்த இந்தி எதிர்ப்பு போராட்டம் மத்திய ஆட்சி மொழி சட்டம் கொண்டு வரப்பட்ட போது தமிழ்நாட்டில் மீண்டும் பூதாகாரமாக வெடித்தது. ஜனவரி 26, 1965 முதல் இந்தி மட்டுமே இந்தியாவின் ஆட்சி மொழியாகும் என்ற மத்திய அரசின் அறிவிப்பு அப்போது வெளியானது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அறிஞர் அண்ணா உள்ளிட்ட தலைவர்கள் கைதானது தமிழக மாணவர்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இது இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை மாணவர்கள் வலுவாக கையில் எடுக்கவும் காரணமாகியது. மதுரையில் தொடங்கிய மாணவர் போராட்டம் மாநிலம் முழுவதும் பரவியது. போராட்டத்தை கட்டுப்படுத்த ராணுவம் அழைக்கப்பட்டது. துப்பாக்கிச் சூடு மற்றும் தீக்குளிப்பு சம்பவங்களால் நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்தனர். அப்போராட்டங்களின் விளைவு தமிழக இந்திய எதிர்ப்பு வரலாற்றில் 1965ஆம் ஆண்டை யாராலும் மறக்க முடியாத ஆண்டாக மாற்றியது என்கிறார் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டவரும் பச்சையப்பன் கல்லூரியின் முன்னாள் வரலாற்று பேராசிரியருமான கிருஷ்ணசாமி.
அந்த சிந்தனையை வைத்தார்கள். அந்த அறிவித்தல் அதாவது ஜனவரி 26ஆம் தேதி அறிவிக்கிறார்கள், அடுத்த 50 ஆண்டுகளில் இந்தி தான் இந்தியாவின் மொழி என்று சொல்லி. மறுநாளே ஜனவரி 27ஆம் தேதியே பச்சையப்பன் கல்லூரி மாணவர்கள், சட்டக்கல்லூரி மாணவர்கள் மற்றும் அனைத்து கல்லூரி மாணவர்கள் எல்லாம் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். குறிப்பா மதுரையில் நடந்த மாணவர்கள் போராட்டத்தில் காளிமுத்து, நடராசன் என்ற 2 மாணவர்களை தாக்கி கைது செய்து சிறையிலும் அடைத்தார்கள்.
1965 ஜனவரி 27 அன்று அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இந்தி போராட்டத்தை முன்னின்று நடத்திய மாணவர் Rajendran போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டார். போலீசாரின் குண்டு ராஜேந்திரனின் மீது பாய்ந்தபோது மார்பில் கையை வைத்தபடி தமிழ் வாழ்க என முழக்கமிட்டு மண்ணில் சரிந்தார். மொழிப்போர் வரலாற்றில் துப்பாக்கிச் சூட்டுக்கு பலியான முதல் மாணவரும் இவரே.
மேற்கு வங்காளம், கேரளா, கர்நாடகம் போன்ற மாநிலங்களிலும் போராட்டம் நடந்தது. இது மொத்தம் 50 நாட்கள் இது இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்தது. இந்திய அரசியலில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. இதுல 42 இடங்களில் துப்பாக்கி சூடு நடந்தது. இதுல என்னன்னா, அரசியல் தலைவர்கள் பின்புலமாக இருந்தார்கள், மாணவர்கள் உதவி செய்தார்கள். முன்களத்தில் நின்று போராடியவர்கள் முழுக்க முழுக்க மாணவர்கள் தான்.
ராஜேந்திரனின் மரணம் தமிழ்நாட்டை மட்டுமல்லாது தென்னிந்தியாவிலும் இந்திய எதிர்ப்பு போராட்டம் பரவ காரணமாகியது. இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் சென்னை பச்சையப்பன் கல்லூரி, சட்டக்கல்லூரி, தியாகராயர் கல்லூரி மாணவர்களுக்கு முக்கிய பங்கிருந்ததாக கூறும் கிருஷ்ணசாமி, போராட்ட களத்தில் காவலர்களின் அடக்குமுறைகளை கையாள மாணவர்கள் கையாண்ட உக்தியையும் DW தமிழிடம் நினைவு கூர்ந்தார்.
சென்னையில அரசியல் தலைவர்கள் தங்கள் வீடுகளில் அந்த மாணவர்களை தங்க வைத்து அடைக்கலம் கொடுத்து அவர்களுக்கு ஆதரவு அளித்து போராட்ட நேரத்தில் வேறு ஆட்கள் செல்வது போல் போராட்ட களத்தில் முக்கிய தலைவர்களை கொண்டு போய் அமர வைத்து அவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்தார்கள் அன்றைய தலைவர்கள். அதே மாதிரி மதுரையில் தியாகராசர் கல்லூரி மாணவர்கள் போராடிய பொழுது முதல் நாளே தாக்குதலுக்கு உள்ளாவார்கள் என்று அறிவிக்கப்பட்டவுடன் அங்கிருந்த முக்கிய புள்ளிகள் காமராசனையும் காளிமுத்தையும் தங்கள் வீட்டுக்கு அழைத்து சென்று மாறு வேடத்தில் அவர்களை அந்த களத்திற்கு கொண்டு வந்து போலீசுக்கு தெரியாம களத்தில் கொண்டு வந்து போராட வைத்தார்கள்.
இந்திய அரசியலில் அதிர்வலையை ஏற்படுத்திய மாணவர் போராட்டம் இந்தியாவின் அப்போதைய பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரியை இந்தி பேசாத மக்கள் மீது எந்த நிலையிலும் இந்தி கட்டாயமாக திணிக்கப்படாது என்றும் ஆங்கிலமே துணை ஆட்சி மொழியாக தொடரும் என உறுதியளிக்க காரணமாகியது. தமிழ்நாட்டில் மாணவர்கள் களம் கண்ட இந்தி எதிர்ப்பு போராட்டம் மொழி உணர்வு மக்களின் அரசியல் தலையெழுத்தையே மாற்றியமைக்கும் என்பதற்கு உலகளாவிய உதாரணமாக மாறியது.